அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் வாலா, அம்மா பஅத். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்ததன் பின்னர் எங்கள் இறை தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீது, அன்னார்களுடைய தோழர்களான சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இறை வழி நடந்து இவ்வுலகை விட்டும் பிரிந்து சென்ற முஸ்லிம்களான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று கூறி எனது பாடத்துக்கு வருகின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்ற அமர்விலே நாம் அதாவது மசகு உடைய சட்ட சட்டத்துக்குரிய நிபந்தனைகளை பார்த்தோம். அதில் முதலாவது மற்றும் இரண்டாவது நிபந்தனைகளை பார்த்தோம். இன்று நாம் மூணாவது நிபந்தனைகளை முன்னா நிப நிபந்தனையை பார்க்க போகின்றோம். முதலாவது நிபந்தனை என்ன சொன்னோம்? முதலாவது நிபந்தனை, அந்த காலுறையை அணியும் போது அதுக்கு ஹுஃப்னு சொல்லுவாங்க, தோலால் செஞ்சது ஹுஃபு. அதே போலதான் அல் ஜௌரப், அதாவது சொக்ஸ், இதுவும் இதை அணிந்தாலும் நீங்கள் உது செய்து கொள்ளலாம். இந்த காலத்துல வந்து அநேகமாக இந்த சொக்ஸ் தான் அணிகிறாங்க. சொக்ஸ் அணிந்து கொண்டால் நீங்கள் அது மேல் மசை செய்யலாம். அதுக்குரிய முதலாவது நிபந்தனை என்ன சொன்னோம்? சுத்தமாக இருக்கணும், சொக்ஸும் சுத்தமாக இருக்கணும். அதே போல கால்களை நீங்கள் சுத்தமான நிலைமையில் உள்ளாக்க வேண்டும். அதாவது முழு செய்து விட்டு காலை நீங்கள் உரையிலே நுழைக்க வேண்டும். சரியா? கால் உரையில் நுழைக்க வேண்டும். முதலாவது நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை, ஆஹ் மசை செய்யும் போது சிறு தொடக்கு மீதுதான் மசை செய்யணும். சிறு தொடக்கு சிறு தொடக்கம் சிறு தொடக்குக்கு சென்று வந்து அல்ல சிறு தொடக்கு உருவாகி விட்டது என்றால், சிறு தொடக்குன்னு செல்லும் போது என்ன? காத்து பிரிதல், தூக்கம், சரியா, ஆஹ் இப்படியான இந்த இந்த செயலுக்கு வந்து என்ன சிறு தொடக்கம் சொல்லப்படுகின்றது. அல்லது ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் அதனாலும் ஒளி முறியும். இது இதனாலும் வந்து என்ன சிறு இது சிறு தொடக்கம் தான், பெருதொடக்கம் இல்லை. அப்ப இந்த சிறு தொடக்கம் ஏற்பட்டால் என்ன, அதன் மீது தான் மசை செய்வது. பெருந்தொடக்காக இருந்தால் பெருந்தொடக்காக இருந்தால் அதுக்கு மசை செய்ய இது வந்து சரி வராது. மசை செய்வது அதன் மீது மசை செய்வது ஆகுமாகாது. மாறாக என்ன செய்யணும், அந்த குப்பை அல்லது சொக்ஸை நீங்கள் முழுமையாக கலட்டிவிட்டு கடுமையான குளிப்பை குளித்து விட்டு தான் அணியணும். சரிதானே? அப்ப பெருதொடக்கண்டால் அதுக்கு குளிப்பு கட்டாயம், அதுல நீங்க மசை செய்ய முடியாது. சிறு தொடக்கண்டால் தான் மலசலம், தூக்கம் இது போன்ற விடயங்கள்ல நீங்க அப்படி அப்படி அது ஏற்பட்டால் உதவி செய்யணும். சரிதானே? அதாவது வந்து மலசல கூடத்துக்கு சென்றால் நீங்க என்ன செய்வீங்க, உதவி செய்வீங்க. உதவி செய்யும் போது நீங்கள் மேலே மசை செய்து கொள்ளலாம். தூங்கி எழும்புறீங்க, உது முறிஞ்சு போகும். ஆழ்ந்த தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் நீங்கள் தூங்கினால் ஒன்றுகிற வந்து என்ன சிறு தூக்கம், உட்கார்ந்து இருக்கும் இருந்து இருந்து கொண்டிருக்கும் போது அப்படியே கண் வந்து என்ன அதாவது வந்து கொத்தி கொண்டு போகும், லேசா சாய்வாங்க அங்குக்கும் இஞ்சுக்கும். இப்போ இதனால வந்து என்ன உது முறியாது என்றால் சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலத்துல வந்து தொழுகையை எதிர்பார்த்து உட்கார்ந்து இருப்போம். ஆஹ் ஒருவர் வந்து என்ன சில நேரம் தூங்கக்கூடிய ஆள் இருப்பார், அதனால வந்து எங்களுடைய உது முறியாது என்று ரசூல்லா சொல்லவில்லை என்ற மாதிரிக்கு கருத்து அடிப்படையில சொல்றாங்க. சரிதான்? அல்லது நாம் அதோட அந்த அந்த சிறு தூக்கத்தோட எழுந்து காமத்தை சொன்னால் தொழுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சிறு தூக்கம் இதனால வந்து என்ன உது முறியாது. ஆழ்ந்த தூக்கத்தால் உது முறிந்து விடும். உது முறிந்தால் என்ன, ஆழ்ந்த தூக்கத்தில் எழுந்தால் நீங்கள் உது செய்யணும். உது செய்யும் போது குப்புன் மீது அல்லது சொக்ஸின் மீது மசை செய்து கொண்டால் சரி. அப்ப இதுதான் இரண்டாவது நிபந்தனை. மூணாவது நிபந்தனை என்னென்றால் أن يكون المسح في المدة التي حددها النبي صلى الله عليه وسلم وهي يوم وليلة للمقيم وثلاثة أيام بلياليها للمسافر. மூன்றாவது நிபந்தனை என்றால் அந்த குறிப்பிட்ட அந்த நேரத்தில் இருக்கணும், குறிப்பிட்ட நேரத்தில் மசை செய்யப்பட வேண்டும். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்களே, ஒருவர் முகீமாக இருந்தால், ஊர்ல இருக்கக்கூடியவராக இருந்தால் அவருக்கு ஒரு இரவும் ஒரு பகலும், ஒரு பகலும் ஒரு இரவும் என்ன செய்து கொள்ளலாம், மசை செய்து கொள்ளலாம். முசாஃபிராக இருந்தால், பிரியாணியாக இருந்தால் மூன்று நாட்களும் மூன்று பகல்களும் மூன்று அதனுடைய இரவுகள் மூன்று இரவுகளும் அவர் மசை செய்து கொள்ளலாம். சரிதானே? இதுதான் மதன இரண்டாவது நிபந்தனை. மூணாவது நிபந்தனை آه. كما صح ذلك أيضا من حديث علي علي بن أبي طالب رضي الله تعالى عنه في صحيح مسلم. இந்த இந்த நாங்க சொன்ன பிரகாரம் தான் அலி பின் ரதி அலி அலி பின் அபி தாலிப் ரதி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்களை தொட்டும் செய்தி வந்திருக்கின்றது, சஹீஹான செய்தி வந்திருக்கின்றது முஸ்லிம் என்ற கிரந்தத்தில் தானே. அதுல சொல்றாங்க, ஜஅல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ثلاثة أيام ولياليهن للمسافر. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணிக்கு மூன்று பகல்களும் அதனுடைய இரவுகளையும் ஆக்கினார்கள். வயௌமன் வலைலத்தன் லில் முகீமி, ஊர்வாசிக்கு ஒரு பகலும் ஒரு இரவையும் ஆக்கினார்கள். அதாவது அலல் மசை அலல் குஃபை, குஃபுகள் மீது மசை செய்வதற்கு அதாவது அனுமதி கொடுத்தார்கள். சரிதானே? ஃபைத அன்தஹத்தில் முத்தத்து ஃபலா மஸ்ஹா சொல்றாங்க. இந்த குறிப்பிட்ட நேரம் ஊர்வாசியாக இருந்தால் ஒரு பகல் ஒரு இரவு, முசாஃபிராக இருந்தால் பிரயாணியாக இருந்தால் ஒரு மூன்று பகலும் மூன்று இரவுகளும். இது கழிந்து விட்டால், அந்த நேரம் கழிந்து விட்டால் ஃபலா புத்த அன் யஹ்லஅ அல் ஜௌரபைனி அவல் ஹுஃபைனி, கட்டாயம் நான் அணிந்திருக்கக்கூடிய சொக்ஸ் அல்லது ஹுஃப் என்ற அந்த காலணி அதை கலட்ட வேண்டும். தும்மா யக்ஸிலுல் கதமை, அதுக்கு பிறகு கால்களை கழுக வேண்டும், அதாவது உதவி செய்யும் போது. வலாக்கின் இதன் தஹத்தில் முத்த வஅன்த அலா தஹாரத்தின் ஃபஸ்தமிர் அலா தஹாரத்தின். சரியா? இப்ப குறிப்பிட்ட அந்த நேரம் முடிஞ்சிட்டு சரிச்சா? ஊர்ல வாசி என்ன செய்யறாரு, ஊர்ல இருக்கக்கூடியவரு ஆஹ் அதாவது சுபக தொழுகைக்கு ஒது செய்து விட்டு அணிந்தார். அடுத்த நாள் சுபக தொழுகையுடைய அந்த நேரம் வந்து விட்டது. இப்ப ஒரு நாள் முடிஞ்சிட்டா இல்லையா? முடிஞ்சிட்டு தானே. ஆனா என்ன ஒது முறியல, ஒது முறியல அப்படின்றால் வந்தன ஆஹ் அவரு ஆஹ் சுபக தொழுகைக்கு போக முந்தி ஒது செய்து கொண்டார் அடுத்த நாள். சரிதானே? அடுத்த நாள் சுபக தொழுகைக்கு சோ போவதுக்கு முந்தி அல்ல அந்த ஹூஃப் அணிந்த நேரத்துக்கு முன்னர் அவர் ஒது செய்து மசை செய்து கொள்கிறார். உதாரணத்துக்கு கியாமுல் லைலுக்கு எழு எழுந்தவாறு ஒது செய்து கொள்கின்றார். சுபகுக்கு அதான் சொல்லப்படுகின்றது. இப்ப அவர் நேற்று நேற்றைய தினம் அந்த ஹுஃப் அணிந்த நேரம் வந்து விட்டது. சரிதானே? நேற்று வந்த என்ன, நேற்றைய தினம் அதாவது சுபஹ தொழுகைக்கு செல்லும் போது அவர் அணிந்தார் ஒது செய்து விட்டு. இப்ப அந்த நேரம் வந்துட்டு, ஆனா ஒது முறிஞ்சில்லை இன்னும். எப்போ ஒது செஞ்சாரு? ஒரு நாலு மணிக்கு ஒது செஞ்சாருன்னு வச்சுங்களேன். நாலு மணிக்கு காலையில ஒது செஞ்சாரு, இன்னும் ஒது முறியல, ஒது இருக்குது. அதான் சொல்றாங்க ஷேக் சாரி சமீன் சொல்றாங்க, வலாக்கின் இதன் தஹத்தில் முத்தா, அந்த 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 குறிப்பிட்ட நேரம் முடிந்து விட்டதென்றால், முடிந்து விட்டதென்றால் வஅன்த அலா தஹாரத்தி, நீயோ வந்தன சுத்தமான நிலைமையில் இருக்கின்ற, அதாவது உன்னுடைய ஒரு ஒழு முறியவில்லை. ஃபஸ்ஸமிர் அலா தஹாரத்திக, நீ உன்னுடைய அந்த சுத்தத்தின் மீது நிலைத்திருப்பீராக. அதாவது நீ ஹுஃபை கலட்ட வேண்டிய அவசியம் இல்லை. வலா தன்தகிது அத்தஹாரா, உன்னுடைய அந்த தஹாரத்தின் அந்த சுத்தம் முறிந்து விடாது. ولكن إذا أردت أن تتوضأ بعد انتهاء المدة فلا بد من غسل القدمين. ஆனால் இப்ப நேரம் கழிந்து விட்டது, நேரம் முடிஞ்சிட்டு. இப்ப நேற்று அணிந்த அந்த நேரம் என்று இந்த அடுத்த நாள் ஆனதும் அந்த நேரம் கழிந்து விட்டது என்றால் அதுக்கு பிறகு உது செய்ய வேண்டி வந்துட்டால், சரியா, அதுக்கு பிறகு உது செய்ய வேண்டி வந்துட்டால் கலட்ட வேண்டும். என்றால் ஒரு நாள் முடிந்து விட்டது. ஒழு அவசியப்படவில்லை என்றால் உது வந்து எப்ப முறியுது வச்சுங்க, அதாவது சூரியன் உதித்து அவர் வந்து என்ன துஹா தொழுகையும் தொழுவிட்டார், இன்னும் ஒரு முறியல்ல, அதுக்கு பிறகுதான் போய் வந்தென்ன காத்து பிரியுது வச்சுங்களேன், ஒது முறியுது. அப்ப வந்த அதுக்கு பிறகு அவரை வேற ஏதாவது தொழுகை தொழுக தொழ வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? குஃபை கலட்ட வேண்டும், குஃபை கலட்ட வேண்டும். அது வரைக்கும் அவரு சுத்தமானவர், சுத்தமானவர் அர்த்தம். தானே சுருக்கமா விளைங்க. அதாவது ஒரு நாள் ஒரு பகல் முடிந்து விட்டால் கலட்டணும். ஆனால் அடுத்த நாள் ஒரு நாள் பூர்த்தியான நேரத்துல அவர் சுத்தமாக இருக்கின்றார், அவருடைய ஒது முறியவில்லை, சரிதானே? அந்த நேற்று அணிந்த நேரம் வந்ததும் இன்றைக்கு வந்ததும் அந்த நேரத்தில் அவர் சுத்தமாக இருக்கின்றார், அவருடைய ஒது முறியவில்லை. ஒது எப்ப போய் முறியுது? சூரியன் உதித்தத்துக்கு பிறகுதான் முறியுதுன்னு சொன்னால் அப்ப அந்த நேரத்தில் அவர் கலட்டணும், அந்த நேரத்தில் தான் அவர் கலட்ட வேண்டும். அது வரைக்கும் வந்து என்ன அவர் சுத்தமாக கணிக்கப்படுவார். சும்மா என்ன இப்ப இது வந்து என்ன இந்த மூன்று நிபந்தனைகள் ஹுஃப் அணிந்தால் அதுக்குரிய மூன்று நிபந்தனைகளை பத்தி நாம படிச்சிட்டோம். முதலாவது வந்து சுத்தமா இருக்கணும், காலை சுத்தமான நிலைமையில் நுழைக்க வேண்டும். அடுத்தது வந்து என்ன, இந்த ரெண்டாவது நிபந்தனை என்ன சொன்னோம்? ஆஹ் அதாவது சிறு தொடக்கிலிருந்து தான் மசை செய்ய முடியும். பெருதொடக்காக இருந்தால் குப்பை அல்ல காலணியை கலட்ட வேண்டும். சரிதானே? இப்ப மசை வந்து என்ன சிறு தொடக்கில் தான். மூணாவது நிபந்தனை வந்து என்ன, சிறு தொடக்கம் வந்து தூக்கம், அதே போல வந்து மலசலம் போன்ற விடயங்கள். மூன்றாவது நிபந்தனை குறிப்பிட்ட அந்த நேரத்தில் தான் உது அதை மசை செய்ய முடியும். அந்த நேரம் முடிந்து விட்டதென்றால் அதுக்கு பிறகு என்ன மசை செய்ய முடியாது. வல்லாஹு ஆலம். அடுத்தது இன்னொரு விஷயம் சொல்றாரு சிர் பின் ஹுபைஷ் சொல்றாரு. அவரு ரெண்டு விடயத்தை பத்தி கேட்டார் தானே. ஒன்று வந்து இந்த மசை செய்யற விடயம், ரெண்டாவது விடயம் வந்து என்ன, நேசத்தை பத்தி கேட்டார். ஹல் சமிஅ நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு ஃபில் ஹவா ஷைஅன். அல் ஹவா என்றால் வந்து என்ன, மஹப்பத், நேசம், மெயில், மனம் வந்து என்ன, மன விருப்பம், இதை பத்தி கேட்கிறார். ஃபகால நஅம். அப்ப சஃப்வான் பின் அசால் சொன்னாங்க, ஆம் நான் கேட்டேன். ثم ذكر القصة الأعرابي الذي كان جهوري الصوت. அந்த உரத்த சத்தத்துல பேசக்கூடிய ஒரு காட்டு, அதாவது கிராமவாசி அரபி வந்தாரு, அவருடைய அந்த சம்பவத்தை எடுத்து சொன்னாரு. மேலே நாங்க படிச்சோம் அதானே. அவர் வந்து சத்தம் பிடிச்சிட்டாரு, உமன்மின்கும் முஹம்மத் அல்லது யா முஹம்மத் அப்படின்னு சொல்லி சத்தமிட்டு ரசூல்லா அழைச்சாரே வந்து யா முஹம்மத் பி சௌத்தின் முர்த்தஃபி, சத்தம் உயர்ந்த சத்தத்துல வந்தன, உரத்த சத்தத்துல வந்து ரசூல்லா அழைச்சி பேசினார். பொதுவாக வந்தன சஹாபாக்கள், ரசூல்லா சூழ இருந்தவர்கள், நகரவாசிகள், அவங்க வந்து ரசூல்லா அழைக்கும் போதும் மிக கண்ணியமான முறையில தாழ்ந்த சத்தத்துடன் கண்ணியமாக ரசூல்லாவை அழைப்பாங்க. ஆனா கிராமவாசிகள் அப்படி இல்லை, சரியா? அவங்க வந்து என்ன, அவங்கள்ட்ட அந்த கண்ணமான தன்மை இருக்குது, சரியா? ஆஹ் அந்த அடிப்படையில் அவர் வந்து அது அர்த்தம் வந்து அவங்க வந்து ரசூலா வந்து தாழ்த்தி கணிக்கிறான்ற அர்த்தம் அல்ல. அவங்களோட பழக்க வழக்கம் நாட்டில் இருக்கிறவங்களோட, இவங்க நம்ம நாட்டை எடுத்துட்டாலும் நாட்டு வாசிகள் நாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு தன்மை இருக்கும், சரிதானே? ஒருத்தர் பேசுவாங்க, ஒருத்தர் கதைப்பாங்க, போவாங்க வருவாங்க, அப்படித்தான் இருக்கும். அப்ப அப்ப அந்த அந்த அவர் அந்த அந்த அரபிக்கு, அந்த கிராமவாசி அரபிக்கு வந்து சொல்லப்பட்டுச்சு, வைஹக் துனாதி ரசூல் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி சௌத்தின் முர்தஃபி வல்லாஹு ஜல்ல வஅலா யகூல் யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாதக்கும் ஃபௌக சௌத்தின் நபி வலா தஜஹரு லஹு பில் கவுல் கஜஹரி பஅதிக்கும் லிபஅதின் அன் தஹ்பத அமலுக்கும் வஅன்தும் லா தஷ்உரூன். அப்ப ஒரு சஹாபி வந்து சொன்னாரு, வைஹக், ஏய் இப்ப வைஹக்குன்றோன்னு ஏ நாசமா போ அப்படின்ட்டு. அது அர்த்தம் வந்து என்ன, அதாவது வந்து அவரை வந்து திட்டி பேசுறதல்ல, பழக்கத்தை பேச்சு வழக்கத்தை. ஏ என்னப்பா இது, ரசூல்லா வந்து இப்படி நீ வளைக்கிறாய்? அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றான், விசுவாசம் கொண்டவர்களே, லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி, உங்களுடைய சத்தங்களை ரசூலுடைய சத்தத்தின் மீது உயர்த்தாதீர்கள். வலா தஜஹரு லஹு பில் கவுல் தஜஹரி பஅதுக்கும் லிபஅத், உங்கள் சிலர் சிலரை அழைப்பது சத்தமிட்டு அழைப்பது போன்று அவரை நீங்க சத்தமிட்டு அழைக்காதீர்கள். அன் தஹ்பத அஅமாலுக்கும் வஅன்தும் லா தஷ்உரூன், இதனால உங்களுடைய அமல்கள் வீணாகி போய்விடும், நீங்க அதை உணர மாட்டீர்கள். நீங்கள் உணராத விதத்திலே உங்களுடைய அமல்கள் வந்து என்ன அதனால வீணாகி போய்விடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதபு கற்றுக் கொடுக்கின்றான். அதாவது ரசூலுல்லாஹ் சூழ்ந்த சஹாபாக்களுக்கு, சரிதானே? சிலர் சஹாபாக்கு ஆரம்ப காலத்துல அப்படி வந்து ரசூலுல்லாஹ் அழைச்சாங்க, சரிதானே? அப்புறம் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தை இறக்கினார். அப்ப இந்த வசனத்தை இந்த அரபிக்கு ஓதி காட்டிட்டார், சரியா? வலாக்கின் அல் அராப லா யரிஃபுல் ஆதாப கசீரன். இருந்தாலும் இந்த கிராமவாசிகள் அநேகமாக அவர்கள் இந்த அதப் ஒழுக்கங்களை வந்து அதிகம் ஆஹ் அறிய மாட்டார்கள். லிஅன்னஹும் பஈதுன அனில் முதுனி வபஈதுன அனில் இல்ம். அவங்க வந்து என்ன, நகரத்திலிருந்து தூரமானவங்க, தூரத்தில் இருக்கக்கூடியவங்க, அறிவு சம்பந்தத்திலிருந்தும் அவங்க தூரமானவர்கள். அஜாபஹும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸௌத்தின் முர்தஃபி. அப்ப அந்த கிராமவாசி அப்படி அழைச்சதும் ரசூலுல்லாஹ் அதே போல உயர்ந்த சத்தத்துல பதில் கொடுத்தாங்க, சரியானே? உயர்ந்த உரத்த சத்தத்துல பதில் கொடுத்தாங்க. ஏனெனில் லிஅன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்மல அன்-நாஸி ஹதியன், ஏனெனில் அதாவது வந்து வழிகாட்டுதலில், நேர் வழிகாட்டுதலில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையான பூர்த்தியான மனிதன். ஹிதாயத் விடயத்துல வந்து என்ன பூர்த்தியானார். அப்ப எவரோட எப்படி பேசணும் என்று ரசூலாக்கு தெரியும். யுஅதி யுஅதி குல்ல இன்சானின் பிகதரி மா யதஹம்மலுஹு அக்லுஹு. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய அறிவு எந்த அளவு சுமக்குமோ அந்த அளவு கொடுப்பார்கள், சரிதானே? அவனுடைய அறிவு ஏற்றவாறு நடந்து கொள்வார்கள். فخاطبه بمثل مثل ما خاطب به النبي صلى الله عليه وسلم. فخاطبه بمثل ما خاطب به النبي صلى الله عليه وسلم. எவ்வாறு ரசூல்லா முன்னோக்கி பேசினாரோ அந்த அரபி, அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அரபியோட அதே மாதிரி அந்த சத்தத்துல பதில் கொடுத்தாங்க. சொன்னாங்க, அந்த அரபி சொன்னார், அல் மார் கால் லஹுல் அராபி அல் மர்உ யுஹிப்புல் கௌம். அந்த கிராமவாசி வந்து என்ன சொன்னார் சத்தமிட்டு, ஒருவர் சமுதாயத்தை நேசிக்கின்றார், சமுதாயத்தை நேசிக்கின்றார், அதாவது முஸ்லிம்களை. வலம்மா யல்ஹக் பிஹிம், ஆனா இதுவரைக்கும் அவர்களை அடையவில்லை. எப்படி அதாவது வந்து கிராமவாசியா இருந்தாலும் சுருக்கமாக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்றாரு பாருங்க. எப்படின்னு கிராமவாசிகள்ல சிலவங்க நல்ல அறிவு தேர்ச்சி பட்டவங்க இருக்கிறாங்க, சரிதானே? பேசினா அது மாதிரி பேசுவாங்க. சொல்றாங்க, சுருக்கமாக வந்து சொல்றாரு. அதாவது மனிதன் சமுதா ஒரு சமுதாயத்தை நேசிக்கிறான், ஆனால் அவங்களுடைய அந்தஸ்தை இது வரைக்கும் அடையவில்லை. என்ன அர்த்தம்? அவங்க எல்லாம் வந்து என்ன அறிவு ரீதியில, அமல் ரீதியில, செயல் ரீதியில இந்த மனிதனை விட வந்து என்ன மிக அதாவது முன்னே இருக்கிறாங்க, முன் சாப்புல இருக்கிறாங்க, தூரத்தில் இருக்கிறாங்க, வெகு தூரத்தில் இருக்கிறாங்க. ஆனா இந்த மனிதன் வந்து என்ன அந்த அளவுக்கு அமல் செஞ்சில்லை. யானி யுஹிப்புல் கௌம வலாக்கின் அமலுஹு தூன அமலி. அதான் ஷேக் ஹுசைமின் சொல்றாங்க. அந்த சமுதாயத்தை அவர் நேசிக்கிறாரு, ஆனால் அந்த நேசிக்கக்கூடியவருடைய அமல் அவர்களுடைய அமலை விட குறைவாக இருக்கின்றது. லா யுசாமிஹிம் ஃபில் அமல். அப்ப இவர் அவர்களுடைய அமலுக்கு சமமானவராக இல்லை. மன் யகூனு யகூனு மாஹும் அவுலா. இப்ப இந்த மனிதன் அவர்களை நேசிக்கின்றார், அந்த சமுதாயத்தை நேசிக்கின்றார். ஆனா அவங்க வந்து என்ன மிக வெகு தூரத்தில் இருக்கிறாங்க. இப்ப இந்த மனிதன் யாரோட இருப்பாரு? அவங்களோட இருப்பாரா அல்லது இவரை தனித்து விடுவாரா என்ற மாதிரிக்கு கேள்வியை வைக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன மாதிரி கொடுத்தாங்க? அல் மர்உ மன் மஅ மன் அஹப்ப யௌமல் கியாமா. மனிதன் எவரை நேசிக்கின்றானோ மறுமையில், எவரை நேசிக்கின்றானோ மறுமையில் அவருடன் இருப்பான், அவருடன் இருப்பான் அப்படின்னு சொன்னான். சரியா? ஒரு மனிதன் எவரை நேசிக்கின்றாரோ அவருடன் மறுமை அவருடன் மறுமையில் இருப்பான் என்று சொன்னான். நாம் இன்றைக்கு ரசூலா நேசிக்கிறோம், Abu Bakr, Umar, Usman, Ali bin Abi Talib போன்ற இந்த ஹலீஃபாக்களை நேசிக்கின்றோம், ஏனைய சஹாபாக்களை நேசிக்கின்றோம், ஆயிஷா நாகியை நேசிக்கின்றோம், ரசூலோட மனைவிமார்கள் அனைவரை நேசிக்கின்றோம். அப்ப நாம் அவர்களுடைய அந்தஸ்தை அடையவில்லை. அவர்களுடைய அந்தஸ்தை நாம் அடைய முடியுமா? முடியாது. இருந்தாலும் நாம் அவர்களை நேசிக்கின்றோம். இந்த நேசத்தின் காரணமாக எங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்ஷா அல்லாஹ் அவர்களுடன் சேர்த்து வைப்பான். அல்ஹம்துலில்லாஹ், நிஅமத்துன் அதீமா, மிகப்பெரிய ஒரு அருள். وقد روى أنس بن مالك هذه القطعة من الحديث. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த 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 ஹதீஸ்ல இந்த இந்த துண்டை மட்டும் அறிவிக்கிறாங்க.
في أن الرسول صلى الله عليه وسلم قال لرجل يحب الله ورسوله. ஒரு அல்லாஹுவை ரசூலை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு ரசூல்லா சொன்னாங்க, இன்னக மஅ மன் அஹ்பப்த், நீ எவரை நேசிக்கின்றாயோ அவருடன் இருப்பாய் என்று ரசூல் அந்த மனிதனுக்கு சொன்னாங்க என்ற இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. கால அனஸ் அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இதை அறிவிச்சிட்டு அன உஹிப்பு ரசூலல்லாஹ் வ அபா பக்ரின் வ உமர வ அர்ஜு அன் அகுன மின்ஹு மஅஹு. அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹை நேசிக்கின்றேன், அபூபக்கரை நேசிக்கின்றேன், உமரை நேசிக்கின்றேன், அவர்களுடன் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன் என்று இந்த ஹதீஸை அறிவிச்சு விட்டு சொல்றாங்க. وهكذا أيضا نحن نشهد الله جل وعلا على محبة رسول الله صلى الله عليه وسلم. அதே போன்று நாமும் அல்லாஹுவை சாட்சியாக வச்சு கூறுகின்றோம், ரசூலுல்லாவை நேசிக்கின்றோம். குலஃபா அர்-ராஷிதீன், ரசூலுல்லாவுடைய நாலு ஹலீஃபாக்கள், நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்களை நேசிக்கின்றோம். வஅஸ்ஹாபஹு, அதே போல ரசூலுல்லாவுடைய தோழர்களை நேசிக்கின்றோம். வஐம்மத்துல் ஹுதா மின் பஅதிஹிம், இன்னும் நேர்வழியில் நடந்த இமாம்களை நேசிக்கின்றோம். வனஸ்அலுல்லாஹ அன் யஜஅல மாஹும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய எங்களையும் ஆக்கி வைப்பானாக என்று அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்திக்கின்றோம், அல்லாஹ்வை பிரார்த்திக்கின்றோம். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இதுதான் வந்து என்ன, அதாவது இந்த நேசத்துக்கு அதாவது வந்து இருக்கக்கூடிய பெரிய பலன். ஒருவர் அமல் செய்ய முடியா, அமல் செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விதித்த கடமைகளை, ஏவல் விலக்கல்களை எடுத்து நடக்கணும், சரிதானே? நம்மளால் முடிந்த அளவு எடுத்து நடக்கும், சரிதானே? அல்லாஹ்வுடைய ஏவல்களை விலக்கல்களை முற்றாக நாம் விலகி நடக்க வேண்டும். ஏவல்களை பொறுத்தவரையில் நாம் அதையும் எடுத்து நடக்கணும். ஆனால் சில நேரம் சில விடயங்கள் செய்ய முடியாமல் இருந்தால் முடிந்த அளவு, சரிதானே, அதையும் நாம் அவைகளை எடுத்து நடக்க வேண்டும். அதுக்கு பிறகு ஆஹ் நாம் அப்படி நாம் நடந்தாலும் ஆஹ் அவர்களுடைய அந்தஸ்தையை நாம் அடைய முடியாது. அஸ்ஸாபிகூன் அல் அவ்வலூன், அவர்கள் வந்து என்ன முந்தியவர்கள், அவர்கள்தான் முதல்மவர்கள், முதல் முதல்வர்கள், சரிதானே? அவர்களுடைய அந்தஸ்தை வந்தன நாம் அடைய முடியாது. இருந்தாலும் ஒரு வழி இருக்கின்றது, அதுதான் வந்தன அவர்களை நேசிப்பது. அவர்களை நேசித்தால் அவர்களை நாம் அவர்களுடன் இருக்கலாம். அதுக்குரிய வழியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்து விட்டு சென்றாங்க, சரிதானே? அப்ப அந்த சமுதாயத்துடன் நாமளும் போய் சேர வேண்டும் என்றால் அவர்களை நாம் நேசிக்க வேண்டும், சரிதானே? ஆஹ் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். மஅன அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஆஹ் அதாவது வந்து மறுமையில நபிமார்களுடன் அந்நபியீன வஸ்ஸித்தீகீன வஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன் வஹசுன உலாயிக ரஃபீகா என்ற இந்த வசனம் அந்த ஆரம்பம் மறந்து போச்சு. அதாவது வந்து இந்த விசுவாசம் கொண்டவர்கள், விசுவாசம் கொண்டு அல்லாஹ்வுடைய வழி நடந்தவர்கள் மறுமையில யார் நபிமார்களோடு இருப்பாங்க. சித்திகின் சித்திகீங்கள், உண்மை பேசக்கூடிய சித்திகீங்கள், வஷுஹதா வஸ்ஸாலிஹீன், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் அவர்களுடன் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல கூட கூறுகின்றான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, நாமும் எவ்வாறு ரசூல்லாவை அதே போன்று ஹுலஃபா ராஷிதீன், ஹலீஃபாக்கள், சஹாபாக்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள், இவர்களை நேசி எவ்வாறு நேசிக்க வேண்டுமோ அந்த விதத்தில் நேசித்து அவர்களோடு போய் சேருவதற்குரிய வழியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் இன்று சிலர் என்ன செய்யறாங்க, ரசூல்லா அந்த இந்த ரசூல்லாவுடைய தோழர்களான சஹாபாக்கள் அவர்களை திட்டுகின்றார்கள். அதிலும் முதலாவது ஹலீஃபாவான மற்றும் முதலாவது ஹலீஃபா, இரண்டாவது ஹலீஃபா அபூபக்கர், உமர் போன்றவர்களை கடுமையாக திட்டுவார்கள் தானே. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைமார்களையும் பழி சுமத்துறார்கள் சிலர்கள். இவர்கள் அவர்களை நேசித்தவர்களாக முடியுமா? முடியாது. ஏ அவர்கள் ஒரு நாளும் இவர்கள் இப்படி திட்டக்கூடியவர்கள், அவர்கள் அதாவது ரசூல்லாவுக்கு பிறகு வந்து மதம் மாறிவிட்டார்கள் என்ற அளவுக்கு சொல்லக்கூடியவர்கள் அவர்களை நேசித்தவர்களாக இருக்க முடியுமா? முடியாது தானே. அப்படிப்பட்ட மக்கள் நின்று நம்மை ஆக்காமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆஹ் அவர்களை நாம் நேசிக்கக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி அதே அந்த நம்பிக்கை அடிப்படையிலே நாம் மரணிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஆக்கியிருப்பானாக என்று சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.